Doctor, பொதுவாக வந்து எல்லாருமே வந்து பல் Checkup பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜென்ரல் செக்கப்பில் வந்து ஓரல் கேன்சர் இருக்கிறது தெரிய வருமா?
கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், at least you go 6 months once to dentist சொல்லுவோம். 6 மாதம் ஒரு வாட்டி கண்டிப்பாக போகணும். அப்படி போக முடியலையா, நீங்களே வீட்டில் செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, you have to have good lighting or torch, ஒரு மிரர். நீங்கள் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ் ஒன் டென்டிஸ்ட்டை போனீங்கன்னா he'll have thorough checkup. Like சொத்த பல்ல தான் அடைச்சிடுவார், பல் ஈர பிரச்சனை அதை வைத்தியம் பண்ணுவார், இல்லை பல் துர்நாற்றம் இருக்கு வாயினா அது ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். சப்போஸ் நான் போக முடியல, தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே Checkup பண்ணலாம். ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு first see your lips. லிப்ஸையும் நல்லா மேலே தூக்கிட்டு கீழேயும் பாருங்கள், மேலேயும் பாருங்கள், கண்ணத்தை வாயை திறந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அறிகுறி தெரியுது, நான் சொன்ன மாதிரி வெள்ளை படலம், இல்லை சிவப்பு படலம், இல்லை அச்சரம், புண்ணு ஏதாவது இருந்தால் you should not ignore. அந்த மாதிரி பிரச்சனை எது வந்தாலும் கண்டிப்பாக உங்கள் டென்டிஸ்ட் நீங்கள் பார்க்கறது நல்லது.
ஸோ அந்த ஜென்ரல் செக்கப்லேயே வந்து டாக்டர் வந்து ரெஃபர் பண்ணிடுவார்.
மோஸ்ட்லி தெரிஞ்சிடும். இன்கேஸ் நீங்கள் டாக்டர் பார்க்குறீங்கன்னா எடுத்தோடனே பார்த்தோன்னே யாரும் கேன்சர் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சில அறிகுறி தெரியும். நான் சொன்ன மாதிரி அந்த எட்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டாக இருக்கும், இல்லை ப்ளீடிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு காலிஃப்ளவர் க்ரோத் மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக they will do tissue biopsy. அந்த டவுட்ஃபுல்லான கட்டிலேருந்து ஒரு சதையை எடுத்து டெஸ்டிங் அனுப்புவாங்க. அந்த டெஸ்டிங்கில் தான் நம்ம எந்த விதமான கேன்சர் அப்படின்னு தெரிய வரும். அது உறுதியான பிறகு மேற்கொண்டு டெஸ்ட்டும் சிகிச்சை முறையும் நம்ம பிளான் பண்ணலாம்.
ஸோ இந்த ஓரல் கேன்சர்ன்றது எந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
ஸோ நான் என்னோட அனுபவத்தை சொன்னேன்னா, நான் கம்மியாக பார்த்த ஏஜ் 19, ஹையஸ்ட்டாக பார்த்த ஏஜ் 90. ஸோ இது எந்த வயசில் வரும் சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி இது நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்தா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே நாட்டில் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து வேறு மாதிரி பிரச்சனை. அவங்க வந்து ஸ்மோக்கிங் தான் பண்ணுவாங்க. So they have lung cancer. But நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய வாய் கேன்சர். ஏன்னா because நாங்கள் டொபாக்கோ சூ பண்ணுற மக்கள் நிறைய பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி இந்த சூ பண்ணுறது என்ன டைரக்ட் மியூக்கோசல் டேமேஜ்னால you get cancer. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தா வடநாட்டில் இது கல்ச்சராகவே இருக்குது. ஸோ ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகிறாங்க, எனி கெட் டுகெதர், அங்கே பார்த்தீங்கன்னா the usual have pan, gutka, masala, khaini மாதிரி நிறைய சாப்பிட்றதுனால they have lot of incidents there. So அந்த கல்ச்சர்னால தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஈவன் 19 இயர்ஸ் கிட்ஸ்லேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, டில் 90 இயர்ஸ் போகும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஏஜ் சொல்ல முடியாது, உங்களுடைய பழக்க முறையினால தான் வர்றது. சாப்பிடாதவங்களுக்கும் வரலாம், பட் அதோட சதவீதம் ரொம்ப கம்மி தான். இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில், இந்தியாவில் மட்டும் சொல்கிறேன், per year around 1 lakh new oral cancer detected. இதில் 50% of the people die. So for example 1 lakh people நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா 50,000 பேர் இந்த பிரச்சனாலே வருஷத்தில் நம்ம சாவறாங்க நம்ம இந்தியாவிலேயே. இது மறுபடியும் நீ கேட்கலாம், ஏன் டாக்டர்னு கேட்கலாம். ஸோ நான் மறுபடியும் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட வரும்போது இவங்க அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. மோஸ்ட் ஆஃப் the ignorance, தெரியறதில்ல, ஏன் டாக்டர்கிட்ட போகிறதில்ல, ஏன் கண்டுக்கிறது இல்லை. ஸோ அவங்க போகும்போது முத்திர நிலையில் வராங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு க்யூர் பண்ணுறதுக்கான சதவீதம் குறைஞ்சி போகுது. இதுவே நம்ம ப்ராப்பர் Checkup பண்ணுறோம், 6 மந்த்ஸ் ஒன் டென்டலாக பார்க்குறோம், ஏதாவது பிரச்சனை செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம இயர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நீங்கள் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 4 வகை இருக்குது எல்லா கேன்சர்லையுமே. இந்த ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 கேன்சர் வந்து நம்ம ட்ரீட் பண்ணால் அரௌண்ட் 80% க்யூர் பண்ணலாம். வேறு stage 3 it will become less than 50, Stage 4 less than 20. So இதில் நமக்கு தெரிஞ்சிடும். So early the stage, better the result.
So நம்மக்கிட்ட இந்த 4 ஸ்டேஜ்லேயுமே க்யூர் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிலாம் இருக்குது, மெடிசன்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்குது.
கண்டிப்பாக எல்லா கேன்சருக்குமே எல்லா டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட இருக்குது. But problem is what stage you have. So இந்த வீரியத்தன்மையும் இந்த கேன்சர் லோடு ஜாஸ்தியானால் அந்த சிகிச்சையை தாங்குற அளவுக்கு பேஷண்ட்டோட வலிமை இருக்கிறது இல்லை. அண்ட் செகண்ட் திங், அவ்வளோ முத்தின கேன்சர் நம்மளோட சிகிச்சைக்கு பூர்ணமாக கட்டுப்படுத்த முடியாது. We can give a good control, but cure becomes difficult once at an advanced stage. ரொம்ப முத்தின நிலையில் இருந்தால் அதான் பிரச்சனை.
ஸோ ஓரல் கேன்சரில் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க சார்?
பெரும்பாலும் எல்லா வகையான கேன்சருக்கும் மூணு வைத்திய முறை இருக்குது. கீமோதெரப்பி, அதாவது மருந்து போடுறது இன்ஜெக்ஷன் மூலியமாக. நெக்ஸ்ட் கம் சர்ஜரி, அறுவை சிகிச்சை. தேர்ட் ரேடியேஷன் ஆர் கதிர்வீச்சு. ஸோ இந்த கதிர்வீச்சுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரிலி ரெண்டு வகையாக இருக்கும், அயனைசேஷன் அண்ட் நான் அயனைசேஷன். ஸோ இப்போ நான் அயனைசேஷன்னா நம்ம யூஸ்வலாக பார்க்கலாம், நம்ம எஃப்எம்ல வர்ற வேவ்ஸு, ஃபோனில் வர்ற வேவ்ஸு, வீட்டில் யூஸ் பண்ணுற ஓவனில் வர்ற வேவ்ஸ், இதெல்லாம் வந்து நான் அயனைசேஷன் தீங்கு பண்ணாது. பட் இதுவே அயனைசிங் ரேடியேஷன் ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ரே எடுப்போம். ஸோ அந்த எக்ஸ்ரே நம்ம ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டோம், செக் பண்ணோம், எக்ஸ்ரே எடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த எக்ஸ்ரே தான் அயனைசிங் ரேடியேஷன். இந்த எக்ஸ்ரேவே நம்ம ஹை டோஸாக யூஸ் பண்ணும்போது தான் நம்ம ரேடியேஷன் தெரப்பிக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ரேடியேஷன் தெரப்பி மூலியமாக என்ன ஆகும்னா, நம்ம எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த செல்லை போய் இந்த ரேடியேஷன் தாக்கும். அந்த அப்நார்மலாக டேமேஜான டிஎன்ஏவே இந்த ரேடியேஷன் தாக்கும். So that will die eventually. இந்த மாதிரி செல் டெத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணனால அங்கே கேன்சர் கண்ட்ரோல் ஆகுது.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் மக்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணுறாங்களா, இல்லை வேணாம் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணுறாங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சருக்கான புரிதல் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ அவேர்னஸ் இருக்கிறனால பேஷண்ட்டு ஓரளவுக்கு முன் வராங்க. முன்னெல்லாம் கேன்சர்னாவே இல்லை, ஒதுக்கிடுங்க, வைத்தியம் வேணாப்பா, இவர் இறப்பு தான் அப்படின்னு வராமல் நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ அப்படி இல்லை. மீடியானாலையும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம்ஸ்னாலையும் இப்போ ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் பேஷண்ட்ஸ் டூ கம். ஸோ வரும்போது they have lot of things in mind. Suppose for example ஒரு பேஷண்ட் கேன்சர் வந்தால் அவங்க மனசு நிறைய ஓடும். இப்போ நான் தான் வந்து வீட்டை பார்த்துக்கிறேன், நான் கேன்சர் வைத்தியம் போயிட்டால் எனக்கு அடுத்து என்ன ஆகும், என்னோட ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமா? மூணாவது பெரிய பிரச்சனை, கேன்சர் வந்தாவே எனக்கு முடி கொட்டிடும், என் ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும், என் உடம்பு வீக் ஆகிடும், அப்போ நான் எப்படி உலாத்துவேன், எப்படி என் ஃப்ரெண்ட்ஸோட போவேன், நான் ஒரு சோஷியல் கேதரிங் போக முடியுமா அப்படின்ற அந்த செல்ஃப் டிப்ரெஷன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது கேன்சரில். So anxiety, depression, financial instability, social stigma, இந்த மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் டேக்கிள் பண்ணுறதுக்காக நம்ம தனியாக குரூப் வச்சு which called as psycho social counselling group. இது இல்லாமல் கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட்டும் தேவை. ஃபேமிலியிலையும் நீங்கள் அப்போ யாருக்கா வரக்கூடாது. In case if you get anybody cancer, then you have to support them. You tell them இது ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு விதமான நோய் தான், இது கரெக்டாக குணப்படுத்திடலாம், வைத்திய முறை நிறைய இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக பண்ணீங்கன்னா they will have positive thinking, they'll come forward with the treatment. So நான் சொன்ன மாதிரி not only medical, it is a multidisciplinary. Like you have to have nutritional support, psychological support, family support. இந்த மாதிரி மல்டிபிள் சப்போர்ட் கொடுத்தா ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போகும், ரிசல்ட்ஸும் பெட்டராக இருக்கும்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆன்சைட்டி, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரிலாம் அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க sir?
So first of all அந்த மாதிரி பேஷண்ட் வரும்போது ஓபிலே தெரிஞ்சிடும். ஸோ சில பேஷண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷன், அவங்க பேசவே மாட்டாங்க, பயந்து போயிருப்பாங்க. நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வராது. ஸோ ஓரளவுக்கு நமக்கு ஐடியா கிடைச்சிரும், ஓகே இந்த பேஷண்ட் பயந்துருக்காங்க. So we have to explain them. So நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, we have some videos in our laptop or our desktop. So you play that. இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் வைத்தியம் இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட you have gain that faith, உங்கள் மேலே நம்பிக்கை வரணும். ஸோ நம்பிக்கை வந்தால் அடுத்த ஸ்டெப்பை பண்ண முடியும். Then you have to tell என்ன ஸ்டேஜில் இருக்குது, இது என்ன வைத்திய முறை இருக்குது, இது பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றத புரிய வைக்கணும் அவங்களை. இந்த புரிதல் ரொம்ப முக்கியமானது. மூணாவது, அவங்களுக்கு இதனால் என்னென்ன பெனிஃபிட், பண்ணலன்னா என்ன ஆகும். சில கேன்சர் நம்ம பண்ணாம விட்டால் எவ்வளோ மோசமாகிடும், சில கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் என்ன நல்லா புரிய வச்சோம்னா அதில் உள்ள புரிஞ்சுறாங்க. ஸோ இந்த மாதிரி once they have to understand what they're having, then they come forward. So இந்த மாதிரி பேஷண்ட் வராங்க. But because of our good counselling effort நாங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போது அட் ப்ரெசன்ட் ஓரல் கேன்சரால் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சார்?
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஸ்டேட் வைஸ் நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னா தேர்ட் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ இந்த ஓரல் கேவிட்டி கேன்சர் இந்தியாவிலேயே வந்து தேர்ட் ஸ்டேட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. பட் நம்மளுடைய டேட்டா பிரகாரம் பார்த்தீங்கன்னா again we are having lot of stage 3, stage 4 disease. நான் சொன்ன மாதிரி அறியாமை, இல்லை பயம், இல்லை அவனால் வர முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரி இருக்கிறனால தான் நிறைய இருக்குது. அண்ட் அகெயின் இந்த புகையில சூவிங் ஹேபிட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் இந்த லோ சோஷியல் ஸ்டேட்டஸ். ஸோ அன்றாட கூலி தொழிலாளி, இந்த வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ, இவங்கள தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களால என்ன பண்ணால் வலி பிரச்சனை இருந்தாலும் வேலையை விட்டு வர முடியாது. Because they think they have to help their family. Suppose ஒரு ஆட்டோக்கார் வந்து நான் ஒரு 3 நாள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன்னா வண்டி ஓட்ட முடியாது, யார் ஃபேமிலி பார்ப்பாங்க, அது அவங்க மைண்டில் ஓடுது. So they ignore. Second thing, work stress. எல்லாருக்கும் பிரச்சனை போது இது ஒரு அவங்க ரீசன் எடுத்தாங்க. They have some reason for using. எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, நான் புகையில போட்டேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, நான் ஸ்மோக் பண்ணிட்டேன். So they self adapt themself. But இது தவறானது. இந்தியாவில் தமிழ்நாடு தேர்ட் ஸ்டேட்டில் இருக்குது. அகெயின் நிறைய ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் கேன்சர் தான் இருக்குது. But I hope in future because of good awareness and programs like this நம்ம இயர்லி ஸ்டேஜ் நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க எல்லா கேன்சருக்குமே வந்து 4 ஸ்டேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ இந்த ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெக்கவரி டைம் எவ்வளோ நாள் ஆகும் சார்?
இப்போ அது வைத்திய முறை பொறுத்து இருக்குங்க. For example stage 1 stage 2 cancer பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைத்திய முறையை நம்ம மேக்ஸிமம் எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டங் கேன்சர் ஸ்டேஜ் 1னா ஸோ அங்கே வந்து எய்தர் சர்ஜரி ஆர் ரேடியேஷன் அப்படின்றத நாங்கள் ஒரு மல்டி டிசிப்ளின், அதாவது பல்நோக்கு குழுக்கு, அதாவது for example surgical, radiation, chemotherapy, medical oncology, pathologist and radiologist, இந்த 5 வித டிபார்ட்மெண்டோட டாக்டர்ஸ் கூடிட்டு இந்த பேஷண்ட்க்கு என்ன வைத்தியம் அப்படி முடிவு பண்ணுவோம். அது எப்படி முடிவு பண்ணணும்னா அவங்களுடைய ஆக்குபேஷன் இல்லை அவங்களுடைய வாழ்முறையை பார்த்து பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சர் எடுத்தீங்க, அவங்களுக்கு நீங்கள் டங்கில் சர்ஜரி பண்ணிட்டீங்கன்னா she can't teach. If you take a singer, அவங்களுக்கு unfortunate tongue cancer if you treat then she can sing. So அவங்களுக்கு என்ன மாதிரி வைத்திய முறை அப்படின்னா alternative radiation where you can give equal result. So இந்த மாதிரி discussion we have a multi discipline board சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு கேஸையும் எடுத்து இது என்ன ஸ்டேஜ், என்ன பிரச்சனை, இது எப்படி பண்ணலாம், எப்படி இந்த ரிசல்ட் அப்படின்றத நாங்கள் we have a common meeting, then we decide. So இந்த மாதிரி வைத்திய முறை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா we get a good result with the Proper planning. ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரி சர்ஜரி ரேடியேஷன் பண்ணுற சர்ஜரி மட்டும் பண்ணுற மாதிரி தான் it's a maximum 1 week 10 days treatment, வீட்டுக்கு போயிடுவாங்க பேஷண்ட், தேவைப்படாது. Then they'll recover fastly. Whereas நீங்கள் ரேடியேஷன் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த வாய் பகுதி கேன்சருக்கு 6லேருந்து 7 வாரம் கொடுப்போம், வாரத்துக்கு 5 நாள். இந்த மாதிரி 30லேருந்து 35 நாட்கள் தரணும். அவங்க டெய்லி வந்து போகிற மாதிரி இருக்கும். இது கூட கீமோதெரபி இன்ஜெக்ஷன் சேர்த்து கொடுப்போம். ஸோ இந்த வைத்திய முறை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 2-3 வாரத்துக்கு பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது. இந்த நாலாவது வாரத்துலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனை ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, வாயில் புண்ணு வர்றது, மியூகோசைட்டிஸ், தோல் நிறம் மாறுறது, பிக்மெண்டேஷன், வாயில் டேஸ்ட் மாறுறது, ஜிரோஸ்டோமியா ஆர் சலைவேஷன் ப்ராப்ளம், இந்த அப்புறம் முழுங்கிறது கஷ்டம், டிஸ்பேஜியா, இதெல்லாம் கண்டிப்பாக தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் ஸ்டார்ட் ஆகும். பட் ஒன்ஸ் ஸ்டார்டட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுப்போம். ஸோ ரியாக்ஷன், அதாவது புண்ணுக்கு தேவையான ஜெல், இந்த மாதிரி இந்த சம் க்ரீம், இந்த மாதிரி கொடுத்தா அவ்வளோ கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வைத்திய முறை முடிச்சிட்டு இந்த சைடு எஃபெக்ட் குறையிறதுக்கே ஒரு 3 to 4 weeks ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் கீமோ ரேடியேஷன் முடிச்ச பேஷண்ட் ஒரு 50 to 60% normal ஆகிறதுக்கு 2 months ஆகிடும். ஸோ அப்போ தான் நாங்கள் Checkup பண்ணி பார்ப்போம். அப்போ தான் அந்த புண்ணில் ஆறி இருக்கும். ஸோ அப்போ பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அந்த அளவுக்கு கேன்சர் கம்மியாக இருக்குது, உள்ள உள்ள கேன்சர் மீதி இருக்கா, அது என்ன பண்ணுறது தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி சப்போஸ் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டாருன்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எல்லாமே மீண்டு வரது கண்டிப்பாக 6 மாதம் ஆகிடும். So after 6 months mostly they'll be back to normal.
So இந்த 6 மாத ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஓரல் கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
நான் சொன்ன மாதிரி சில பேஷண்ட் வந்து சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. Even after you do treatment வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த புகையில பழக்கத்தையோ இல்லை மது அருந்த பழக்கத்தையோ ஆரம்பிச்சாங்கன்னா மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. பட் ஒரு வாட்டி நாங்கள் Checkup பண்ணிட்டோம், ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நோய் இல்லை அப்படின்னா மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, unless they have this habits.
So அந்த மாதிரி குறிப்பிட்ட பேஷண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும் சார்?
ஸோ ரிப்பீட்டட் கவுன்சிலிங் தான். ஸோ you tell them, நாங்கள் பேஷண்ட் போகும்போது சொல்லுவோம், இந்த பாருங்கள், நீங்களே இப்போ 2 months treatment முடிச்சிருக்கீங்க, it's very difficult treatment, you had ups and downs, admission, treatment, chemo, radiation எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, இந்த தப்பை மறுபடியும் பண்ணாதீங்க சொல்லி தான் அனுப்புவோம். So most of the patient listen to us and they follow instruction what we give. So நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு தனியாக கொடுத்துருவோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாத சொல்லிடுவோம். And educate the family also, make sure அவங்கள பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்கள keep on telling them, encourage them, give positive thoughts, அந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருப்போம். So educate both patient and the family so that they don't do that unwanted things. But அதையும் மீறி சில பேஷண்ட் போனால் it's not in hands. So again counsel them. அப்படி வர கேன்சருக்கு we use alternative treatment. For example, இப்போ ரேடியேஷன் கீமோ கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்தால் then you don't use radiation chemo, then you do surgery. First surgery பண்ணியிருக்கோம், again they have cancer, then use radiation chemotherapy. So அந்த மாதிரி you have to change the treatment and do the treatment.